கடின வினா இலகு தீர்வு 46வது வினாவினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மாணவர்களே, இப்போது புலமை பரீட்சை மிக ஒரு குறுகிய இடைவேளை தான் இருக்கின்றது புலமை பரீட்சைக்கு. இப்போது நீங்கள் புலமை பரீட்சைக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இந்த மணித்தியாலம் தொடர்பாக வர்ற ஒரு வகை வினாவிற்கு எப்படி விடை எழுதுவோம் அப்படிங்கிறது, இலகுவான முறையில் விடையை கண்டுபிடிப்போம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். ரைட், இதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் விஷயம் தெரியணும். என்னென்னா, இந்த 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 வினாக்களை செய்கிறதுக்கு முன்னுக்கு நம்மளுக்கு சில விடயங்களை தெரிஞ்சுக்கணும். அந்த வகையான விடயங்கள் என்னங்கிறத முதல்ல படிச்சுட்டு அப்புறம் அந்த வினாக்களுக்கு போகணும். ரைட்டா? இப்போ உங்களுக்கு ஒரு நேரத்தை இப்படி கொடுக்குறாங்க. முற்பகல் 8 மணி, பிற்பகல் அதே 8 மணின்னு வைங்களேன். பிற்பகல் 8 மணி, முற்பகல் 8 மணி, பிற்பகல் 8 மணி. ரைட்டா? இப்போ இந்த நேரம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு கடிகாரத்தில் காண்பிக்கிற நேரம். இந்த நேரத்தை எப்படி நம்ம நியம நேரமாக எழுதுறது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். மிக மிக இலகு. ரைட்டா? ஒன்றும் செய்ய தேவையில்ல. இப்போ முற்பகல் 8 மணினா, இப்போ பகல் முற்பகல் 8 மணினா முற்பகல் 11:59 வரைக்கும் நியம நேரம் இப்படியே தான் வரும். 11:51. முற்பகல் 8 மணினா நியம நேரம் எழுதுறதுக்கு ஒரு ரெண்டு நியதி இருக்குது. என்னன்னா முற்பகல் பிற்பகல் எழுத மாட்டோம், அது ஒன்று. அடுத்ததாக வந்து நியம நேரத்தில் இப்படி இருக்கும், ரெண்டு டாட். இது நிமிடங்களை குறிக்கும், சாரி இது மணித்தியாலத்தை குறிக்கும். மணித்தியாலம் நான் போடுறேன் ஹவர்ஸ்ன்னு சொல்லி ஹெச்ன்னு சொல்லி. இந்த ரெண்டு பூஜ்ஜியமும் நிமிடங்களை குறிக்கும். அப்போ எம்னு போடுறேன் மினிட்ஸ்ன்னு சொல்லி. ரைட்டா? இவ்வளோ தான் விஷயம். இந்த மாதிரி 4 இலக்கங்கள் இருந்தே ஆகணும். அதே மாதிரி இந்த ரெண்டு டொட் இருக்கு, இந்த ரெண்டு டொட்டும் இருந்து ஆகணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் இது நியம நேரம். இது ரெண்டு டொட் என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் ஒரு விடயத்தை கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு டொட் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ரைட்டா? கண்டுபிடிச்சி கீழே உள்ள கொமெண்ட்டில் பதிவிடுங்க. ரைட், ஓகே. அதுக்கு முதல் இப்போ இந்த மாதிரி இருக்கும். ரைட்டா? இப்போ இது முற்பகல் நேரம்னா ஒரு கேஸும் இல்லை. முற்பகல் 8 மணினா முற்பகலில் 0 8 2 டாட் 0 0, இவ்வளோதான் விஷயம். இதே பிற்பகல் ஆகிற நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா ஒன்றும் தேவையில்லை. இந்த இருக்கு பிற்பகல் 8 மணி தானே. பிற்பகல் 8 மணினா 8 இப்படித்தானே இருக்கு. ஒன்றும் செய்யாதீங்க, இதோட 12 கூட்டுங்க. பிற்பகல் வந்தாலே பிற்பகலில் இருக்க டைம் சாதாரண கடிகாரம் சொல்லியிருந்தா இதோட 12 கூட்டுங்க. கூட்டினா எவ்வளோ வருது? கூட்டினா வர்ற விட 20. 20 2.20. நியம நேரம் இப்படிதான் எழுதணும். இது ஒரு விஷயம். நியம நேரங்கிற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சே ஆகும். ரைட்டா? இது கண்டிப்பாக தெரியணும், மிக இலகுவானது. ரைட்டா? ரைட். இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ வேலை, இப்போ பாடசாலை காலை சாதாரணமாக வழமையாக நம்மளுடைய அரசாங்கத்துடைய பாடசாலை 7:30க்கு ஆரம்பித்து முற்பகல் பிற்பகல் எத்தனை மணிக்கு? 1:30க்கு நிறைவடையும். நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு தமிழ் சிங்கள பாடசாலைகளில் பெரும்பாலும் வந்து இந்த மெத்தட் தான் நடைபெறும். பிற்பகல் 1:30 அப்படின்னு சொல்லி தான் முடிப்போம். ரைட். இப்போ இந்த பாடசாலை வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க? பாடசாலை ஆரம்பிக்கும் நேரம், ஆரம்பிக்கும் நேரம். ரைட். ஆரம்பிக்கும் நேரம் என்னன்னா, ஆரம்பிக்கும் நேரம் எத்தனை மணி? 7:30 முற்பகல். இந்த 7:30 வந்து முற்பகலை முற்பகல் 7:30 நம்ம நேரத்தையாக குறிக்கலாம் இல்லையா? கடிகாரத்தில் கடிகாரம் ஒன்று வரைஞ்சா ஒரு சாதாரண கடிகாரமாக இருந்தால் அதில் வந்து 7:30ங்கிறப்ப மணித்தியால முள் 7லையும் நிமிட முள் வந்து 6லையும் இருக்கும். இருந்தால் 7:30 நேரடியாக குறிக்கலாம். ரைட்டா? இது ஆரம்பிக்கும் நேரம். ரைட். இவ்வளோ விஷயம் தெரியும். அடுத்ததாக வந்து பாடசாலை எத்தனை மணிக்கு நிறைவடைஞ்சு? பாடசாலை எத்தனை மணிக்கு நிறைவடைஞ்சு அப்படின்னா, பாடசாலை நிறைவடைஞ்சு அதாவது முடிவடைந்த நேரம். முடிவடைந்த நேரம் எத்தனை மணினா பிற்பகல் 1:30. அதுக்கப்புறம் பாடசாலை நடக்குமானா இல்லை, 1:30. ரைட். முடிவடைந்த நேரம் பாடசாலை 1:30. அதாவது இப்போ இப்படி ஒரு விஷயம் இருக்குது ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும். ஒரு பாடசாலையானது எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னா, அந்த பாடசாலைக்கு முதல் மாணவன் அந்த நாளில் எத்தனை மணிக்கு வராரோ அந்த நாளில் பாடசாலை ஆரம்பிச்சிடும். கற்றல் நடவடிக்கை தான் 7:30க்கு ஆரம்பிப்பாங்க. ரைட்டா? இதே மாதிரி தான் பிற்பகலில் கூட அந்த 1:30க்கு நிறைவடைஞ்சிடும். ரைட். இப்போ முடிவடைந்த நேரம், இது ஒரு சின்ன விஷயமே. ரைட். இது ரெண்டுக்கும் இடையில ஒரு நேரம் இருக்கும். ஆரம்பித்த நேரத்துக்கும் முடிவடைந்த நேரத்துக்கும் கொஞ்சம் நேரம் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இப்போ 1:30க்கு ஆரம்பித்தாங்கன்னா, 1:30க்கு ஆரம்பித்து முதலாவது மணித்தியாலம் எத்தனை மணி வரும்? சாரி, 7:30க்கு ஆரம்பித்து 7:30க்கு ஆரம்பித்தா முதலாவது மணித்தியாலம் 8:30.
இப்போ இரண்டாவது மணித்தியாலம் 9:30, மூன்றாவது மணித்தியாலம் 10:30, நான்காவது மணித்தியாலம் 11:30, ஐந்தாவது மணித்தியாலம் 12:30, ஆறாவது மணித்தியாலம் எத்தனை? 1:30. அப்போ எத்தனை மணித்தியாலங்கள் பாடசாலை நடைபெற்றிருக்கு? பாடசாலை நடைபெற்றிருக்கு 1, 2, 3, 4, 5, 6. அப்போ 6 மணித்தியாலங்கள் வந்து பாடசாலை நடைபெற்றிருக்கு. இது என்னன்னா நம்ம பாடசாலையில் படிச்ச அளவு, அதாவது ஒரு வேலையை செய்த நேரம். அப்போ வேலை செய்த நேரம்ங்கிறது வர்றது கன்செப்ட் வந்து என்னன்னா, வேலை செய்த நேரம் 6 மணித்தியாலங்கள். இதை நம்ம நேரடியாக கடிகாரத்தில் குறிக்கலாமா? மணித்தியாலங்கள் நேரடியாக கடிகாரத்தில் குறிக்கலாமா? குறிக்க முடியாது. ரைட்டா? எங்கேயாச்சும் 6 மணித்தியாலங்கள்னு 6 சுற்றி சுற்றிக்கிட்டே இருக்கலாமா? இல்லை. இப்போ இந்த விஷயம் விளங்கிக்கணும். ஒரு வேலையை ஆரம்பிக்கிற நேரம் வந்து அந்த வேலை தொடங்குற நேரம், அந்த வேலை முடிவடைந்த நேரம்னா வந்து அந்த வேலை எத்தனை மணிக்கு நிறைவடைஞ்சு. இப்போ இது ரெண்டையும் ஒரு கடிகாரத்தில் நேரடியாக வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நேரடியாக குறிப்பிடலாம். அடுத்ததாக வந்து ஒரு வேலை செய்த நேரம், அது வந்து எத்தனை மணித்தியாலங்கள் ஆரம்பித்த நேரத்துக்கும் முடிவடைந்த நேரத்துக்கும் எவ்வளோ இடைவெளி, எவ்வளோ நேரம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த வேலை செய்த நேரம் அப்படின்னு சொல்கிற மாணவர்களே, என்னுடைய செல்லங்களே. ரைட். இப்போ இதை வச்சு எப்படி கேள்வி தருவாங்கன்னா ஒன்றும் இல்லை, மிக மிக இலகு. முதல்ல ஆரம்பிக்கிற நேரம் இந்த மாதிரி வினாக்கள் வர்ற நேரம் இரண்டு கண்டிப்பாக இந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த மூணுல இரண்டு நேரங்களை கொடுத்தாகுவாங்க. இரண்டு நேரங்களை கொடுத்துட்டு ஒரு நேரத்தை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ரைட். அதுக்கு நம்ம சில சமன்பாடுகளை தெரிஞ்சிருக்கணும். இப்போ வேலை ஆரம்பிக்கும் நேரத்தை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு சமன்பாடு இருக்குது, சின்ன சமன்பாடு தான், மிக இலகு. அதே மாதிரி ஒரு வேலை முடித்த நேரம் இருக்கும், அந்த முடித்த நேரத்தை காணுறதுக்கு ஒரு சின்ன சமன்பாடு. இது ரெண்டையும் வச்சு தான் தருவாங்க, மற்ற ரெண்டையும் வச்சு ஒரு சமன்பாடு. அதே மாதிரி ஒரு வேலையை செய்த நேரம் இருக்குது தானே, இந்த வேலையை செய்த நேரத்தை செல்லங்களா என்ன செய்வாங்க அப்படின்னா இதை கண்டுபிடிக்க சொன்னாலும் ஒரு சின்ன சமன்பாடு இருக்கு. ரைட். அது என்ன சமன்பாடுங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த மூணு சமன்பாடு தான் இருக்கப்பேன். என்ன மூணு சமன்பாடுனா, ஒரு வேலையை ஆரம்பித்த நேரத்தை கேட்குறாங்கன்னா ஒரு கணக்கில் அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த வேலையை முடித்த நேரத்திலிருந்து வேலை செய்த நேரத்தை கழிக்கணும். மிக இலகுவான. அது எப்படின்னா நான் சொல்கிறேன் பாருங்க உதாரணத்தை.
பாடசாலை எத்தனை மணிக்கு முடிப்போம்? பாடசாலை 1:30க்கு நிறைவடையுதுன்னா அதுல இருந்து நம்ம பாடசாலை வேலை செய்த மணித்தியாலங்கள் எத்தனையா இருக்கும்? 6 மணித்தியாலங்கள் தானே. இப்போ 1:30ல இருந்து 6 மணித்தியாலங்களை கழிக்கணும். அதை எப்படி கழிக்கிறது சார்? 1ல இருந்து 6 அப்படின்னா இப்போ பிற்பகல் தானே, பிற்பகல் 1:30 தானே. பிற்பகல் 1:30னா அதை நியம நேரத்தில் மாற்றிக்குவோம். நியம நேரத்தில் மாற்றுறது எப்படி? 1ஓட 12 கூட்டினா 13. இப்போ பாருங்க பார்ப்போம், 13:30லேருந்து 6 மணித்தியாலங்களை கழிக்கணுமா ஏழாம்? ஏ கழிச்சா எத்தனை நேரம்? 0 3 கழிக்கிறோமே, 3 6, 3ல் 6 போகாதனால இங்கிட்டு இருந்து ஒருத்தரை வரும், வந்தால் 13, 13ல இருந்து 6னா 7:30. அப்போ முற்பகல் 7:30 மணி கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ வேலை ஆரம்பித்த நேரம் எத்தனை மணி? முற்பகல் 7:30. இதுதான் விஷயம். ரைட்டா? ரைட். அடுத்தது என்னன்னா முடித்த நேரத்தை எப்படி காண்போம் அப்படின்னா இதே மாதிரி இப்போ ஆரம்பித்த நேரம்ல இருந்து முடித்த நேரத்தை கூட்டணும். ஒரு வேலையை முடித்த நேரத்தை காணணும். ரைட். எனக்கு ஒரு சின்ன பிழை என்னன்னா முடித்த நேரத்தை கூட்டுறது இல்லை, வேலை செய்த நேரத்தை தான் கூட்டணும். வேலை செய்த நேரத்தை. ரைட். அது என்ன வேலை செய்த நேரம் ஆரம்பித்த நேரம் உங்களுக்கு தெரியும் தானே? இப்போ வேலையை ஆரம்பிச்சிருக்கோம், பாடசாலை ஆரம்பிச்சிருக்கோம் 7:30 மணிக்கு முற்பகல். அதோட என்ன செய்யணும் அப்படின்னா வேலை எத்தனை மணித்தியாலம் பாடசாலை செஞ்சா முதல் சொன்ன மாதிரி 6 மணித்தியாலங்கள் செஞ்சிருக்கும். அதை இதையும் கூட்டுங்க. இப்போ 7:30ஓட 6 கூட்டுறப்ப வர்ற விட இந்த இங்கே கூட்டுறேன், 6 மணித்தியாலங்கள் தானே. கூட்டுறப்ப வர்ற விட எவ்வளவு? 0 0 சாரி 3 1 7 6 எத்தனை? 13. அதாவது முற்பகல் பிற்பகல் 13:30. 13:30னா எத்தனை மணி? 1 மணி 1.5 மணியாக இருக்கும். ரைட்டாக போலவே தான் விஷயம் தான் இங்கே போட்டேன். ரைட். அடுத்த வினா வந்து என்னது? வேலை செய்த நேரம் தானே. முடித்த நேரத்துல இருந்து ஆரம்பித்த நேரத்தை கழிக்கும். வேலையை முடித்த எத்தனை மணிக்கு? பாடசாலை 1:30. அதுல இருந்து கழிக்கணும் ஆரம்பித்த நேரம் 7:30. அதே எப்படி கழிக்கணும்னா அதே மாதிரி விஷயம் என்னது, இந்த 1 மணியிலிருந்து எப்படி சார் 7:30 7 கழிக்கிறது அப்படின்னா நியம நேரம் 1ஓட 12 கூட்டுனா 13. பிற்பகல் தானே இது முடிவடையுது, பிற்பகல் தான் நிறைவடையுது. ரைட்டா? அப்போ 13:30ல இருந்து கழிக்கிறோம். விளங்குதா போட்? 13 கழிக்கிறோம், இங்கே எழுதிக்கிறேன். 13:30ல இருந்து கழிக்கிறோம் 7:30. இப்போ கழிச்சா எவ்வளோ விட? 0 0 3ல் 3 போனால் 0, 13ல் 7 போனால் 6. எத்தனை மணித்தியாலங்கள்? 6 மணித்தியாலங்கள். எப்படி இலகுவா இருக்கா இல்லையா? மிக மிக இலகுவான இந்த 3 சமன்பாடையும் பாடமாக்கிடுங்க. எங்கேயாச்சும் ஒரு வினா கேட்கப்படும். ரைட், ஓகே. இப்போ என்ன செய்யும் அப்படின்னா இந்த வகையான சமன்பாடுகளை வச்சு தீர்க்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம பார்ப்போம். ரைட். ஷாலினி ஒரு வேலையை 3 மணித்தியாலங்கள் செய்து பிற்பகல் 4 மணிக்கு நிறைவு செய்தார் எனில் அவர் வேலையை ஆரம்பித்த நேரம் எத்தனை மணி? இந்த வினாவினை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வேலையை ஷாலினி எத்தனை மணிக்கு நிறைவு செய்தாரா? ஷாலினி வேலையை முடித்த நேரம், அதாவது மூணா நேரம் முடித்த நேரம்னு போட்டுக்குவோம். முடித்த நேரம் எத்தனை மணினா மாணவர்களே, முடித்த நேரம் வந்து பிற்பகல் 4 மணி. ரைட்டா? பிற்பகல் 4 மணிக்கு இந்த வேலையை முடிக்கிறாங்க. ரைட்டா? இந்த வேலையை எத்தனை மணித்தியாலங்கள் செய்கிறாங்க? வேலை செய்த நேரம் அதெல்லாம் தந்திருக்காங்க. வேலை செய்த நேரம், செய்த நேரம் நல்லா ஷார்ட்டாக எழுதிக்கிறேனே. எவ்வளோனா 3 மணித்தியாலங்கள்னா ஹெச்னு போட்டுக்கிறேன், 3 ஹவர்ஸ்ன்னு சொல்லி போட்டுக்கிறேன். ரைட். இப்போ மாணவர்களே என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வினாவில் என்ன கேட்குறாங்க? வேலையை ஆரம்பித்த நேரம், ஆரம்ப நேரம். நம்ம சமன்பாடு படித்தோமா இல்லையா? ஆரம்ப நேரத்தை தான் கேட்குறாங்க. என்ன சமன்பாட்டில் பார்த்தோம்? ஒரு வேலையை ஆரம்பித்த நேரம்னா என்னன்னா மாணவர்களே, ஆரம்ப நேரத்தோட ஆரம்ப நேரத்தை எப்படி காங்கிறதுனா, அந்த வேலையை முடித்த நேரத்தில் இருந்து கழிக்கணும் வேலை செய்த மணித்தியாலங்கள், ஹவர்ஸை போட்டுக்கிறேன், ஹவர்ஸ்னு போடுறேன். ரைட்டா? இந்த வேலையை முடித்த நேரம் எத்தனை? பிற்பகல் 4 மணி. இந்த வேலையை முடித்தது, வேலை செய்ததா, வேலையை முடித்த நேரம் 4, பிற்பகல் 4 மணி, பீப்பா 4 மணி. இந்த வேலையை எத்தனை மணித்தியாலம் செஞ்சிருக்காங்க? 3 மணித்தியாலங்கள் செஞ்சிருக்காங்க. இப்போ இதில் 4லிருந்து 3 போனா மாணவர்களே, இங்கே நியம நேரம் காரண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த தரப்பட்ட எண்ணை விட மற்றது வந்து தம்மா வேலை செய்த மணித்தியாலங்கள் குறைவாக இருக்கனால கழிச்சிடலாம். எப்படின்னா 3லேருந்து 4லேருந்து 3 போனால் 1 மணி. இப்போ வேலை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிருக்காங்க நல்லா நினைவு வச்சுக்கணும். 1 மணிங்கிறது பிற்பகல் 1 மணி, பிற்பகல் 1 மணி. ரைட். அப்போ நியம நேரத்தில் மாற்றினா 12 கூட்டினா 16. 16லேருந்து நான் 3 போனால் எத்தனை? 16லேருந்து 3 போனால் 13. இப்போ பிற்பகல் 13 மணினா 1 மணி. ரைட்டா? இவ்வளோதான் விஷயம். ரைட். இன்னும் அடுத்த வினா பார்ப்போம். முரளி முற்பகல் 8 மணிக்கு தொடங்கிய வேலையை தொடர்ச்சியாக 4 மணித்தியாலங்களும் 45 நிமிடங்களும் செய்து வேலையை நிறைவு செய்தார் எனில் அவர் வேலையை முடித்த நேரம் எத்தனை மணி? இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் மாணவர்களே, முரளிங்கிறவர் ஒரு வேலையை முற்பகல் 8 மணிக்கு ஆரம்பித்தாங்க. அந்த வேலையை தொடர்ச்சியாக 4 மணித்தியாலங்களும் 45 நிமிடங்களும் செய்தார். அந்த வேலையை முடித்த நேரம் நம்மளுக்கு தெரியும் சமன்பாடு என்னன்னு சொல்லி. முடித்த நேரம் சமன் மூணா நேரம் சமன் என்னது? ஆரம்பித்த நேரத்தோட வேலை செய்த நேரத்தை கூட்டுவோம். ரைட்டா? ஆரம்ப நேரம் கூட்டுவோம் என்னத்த? வேலை செய்த நேரம். மிக இலகு. ரைட்டா? மிக மிக இலகு. ரைட்டா? ஆரம்ப நேரம் எவ்வளவு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், முற்பகல் 8 மணி. ரைட்டா? வேலையை முடித்த நேரம் எவ்வளவு? 4 மணியும் 45 நிமிடம். ரைட்டா? மணித்தியாலங்கள் 45 நிமிடங்கள். எப்பயுமே இங்கே நியம நேரத்தில் மாத்திரம் தான் ரெடி பண்ணிக்கங்க. ஏன்னா அப்போ தான் விட பிழைக்காது. ஏன்னா உங்களுக்கு எப்பயும் பிழை போட மாட்டாங்க. ரைட். இதை எப்படி அப்படின்னா இங்கே பாருங்க, 4 மணித்தியாலங்கள் 45 நிமிடத்தை கூட்டுவோம். 4 45 கூட்டினா எவ்வளோ வருது? 45. எத்தனை? 12:45. இவ்வளோதான் விஷயம். இப்போ முற்பகல் 8 மணிக்கு தொடங்கினா 4 மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக வேலை செஞ்சால், 4 மணித்தியாலங்கள் 45 நிமிடம் தொடர்ச்சியாக வேலை செஞ்சால் பிற்பகல் 12:45 நிறைவு செஞ்சிருப்பான். பிற்பகல் 12:45. மிக மிக இலகுவான வினா. ரைட், அடுத்த வினா பார்ப்போம். ராஜா ஒரு வேலையை முற்பகல் 11 மணிக்கு ஆரம்பித்து பிற்பகல் 3 மணிக்கு நிறைவு செய்தார் எனில் அவர் வேலையை செய்ய எடுத்த நேரம் எவ்வளவு? இந்த வினாவினை பொறுத்த வகையில் மாணவர்களே, ராஜாங்கிறவர் முற்பகல் 11 மணிக்கு ஆரம்பித்த வேலையை முடிக்கிறார் எத்தனை மணினா பிற்பகல் 3 மணிக்கு. வேலையை செய்த நேரத்தை கேட்குறாங்க. இப்போ வேலையை செய்த நேரத்துக்கான சமன்பாடு இப்போ நம்மளுக்கு தெரியும். ரைட்டா? என்ன? வேலையை செய்த நேரம், செய்த நேரம் சமன் முடித்த நேரத்தில் இருந்து என்ன செய்யணும்? முடித்த நேரத்துல இருந்து கழிக்கணும் ஆரம்பித்த நேரத்தை. இங்கே நியம நேரம் தேவைப்படும். ரைட். முடிக்கிறாங்க எத்தனை மணிக்கு? பிற்பகல் 3 மணி. இப்போ நியம நேரத்துக்கு மாத்திரம் என்ன செய்யணும்? 3ஓட 12 கூட்டினா என்ன அது? இப்போ பிற்பகல் அழிச்சிடும். அழிச்சா எத்தனை? 15. அப்போ பிற்பகல் 15 மணினா 3 மணி. ரைட்டா? கழிக்கிறோம். என்ன செய்கிறோம் அப்படின்னா கழிக்கிறோம். வேலை ஆரம்பித்த நேரம் முற்பகல் 11 மணி. கழிச்சா எவ்வளோ? 15லேருந்து போனிச்சுன்னா 11. எத்தனை மணித்தியாலங்கள்? 0 0 4 மணித்தியாலங்கள். அப்போ விட எவ்வளோ? 4 மணித்தியாலங்கள். இப்போ இந்த மாதிரி இந்த 3 சமன்பாடையும் ஒருத்தர் வந்து பாடமாக்கி வச்சிருக்கார் அப்படின்னா பாடமாக்கி அதை செயற்படுத்த தெரிஞ்ச விஷயம் முடிஞ்சு. இந்த மாதிரி வினாக்கள் எப்படி வந்தாலும் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கணும். இதை நியம நேரத்துக்கு மாற்ற தெரியணும். ரைட். மீண்டும் ஒரு கடின வினா இலகு தீர்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜயகுமார் Theeban.